Welcome back to V P Facts Time. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா, நம்ம இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள
tiruppur district பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோ போலாம். திருமூர்த்தி ஹில்ஸ் வந்து திருப்பூர்ல அமைஞ்சிருக்கு. அங்க பஞ்சலிங்கம் என்ற ஆறும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம திருமூர்த்தி டேமும் அமைஞ்சிருக்கு. இந்த மலை கடல் மட்டத்திலிருந்து எழுநூத்தி ஐம்பது மீட்டர் அளவில் அமைஞ்சிருக்கு. அமராவதி அணையின் தண்ணி கரூர் மற்றும் திருப்பூர் மாவட்டத்திற்கு விவசாயம் செய்ய பயன்படுகிறது. சிறுவாணி அருவி திருப்பூர்ல இருந்து எழுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இது மேற்கு தொடர்ச்சி மலையில அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் திருப்பூர்ல காங்கேயம்மன் அருகே அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு சேர மன்னர்களால் கட்டப்பட்டது. திருப்பூர் குமரன் வந்து இந்திய விடுதலை போராட்ட வீரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் நடந்த போரில் ஆங்கிலேயர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். நம் தேசிய கொடியை ஏந்தியிருந்தார். அதனால் அவருக்கு கொடிக்காத்த குமரன் என்று பெயர்.
திருப்பூரில் அவர் நினைவாக இந்த மெமோரியல் கட்டப்பட்டது.
இந்த கோயில் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு சேர மன்னர்களால் கட்டப்பட்டது. tiruppur district சுத்தி இருக்க பவுண்டரிஸ் பத்தி தான் பார்க்க போறோம். சவுத் சைடுல திண்டுக்கல் District, நார்த் சைடுல கோயம்புத்தூர் District, வெஸ்ட் சைடுல கேரளா ஸ்டேட், ஈஸ்ட் சைடுல ஈரோடு District.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் வீடியோ. Bye friends. அடுத்து என்ன மாவட்டம் வேணும்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.